அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்தித்து பேசியதாக நேற்றைய தினம் ஊடகங்களில் செய்திகள் வெளியானது. நேற்றைய தினம் காலையிலிருந்தே இதுதான் தலைப்பு செய்தி, முதன்மையான செய்தி அத்தனையும் இந்த செய்தி தான். சீமானும் நிர்மலா சீதாராமனும் சந்தித்து பேசினார்கள், கூட்டணி உறுதியாகிவிட்டது என்றெல்லாம் பலரும் எழுதினார்கள், பேசினார்கள். மற்றவர்கள் எழுதுவது பேசுவது அதெல்லாம் நம்ம வந்து பொருள்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாம் கடந்து செல்லலாம். ஆனால் இந்த சந்திப்பு குறித்த செய்தியை வெளியிட்டது யார் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதானமான ஊடகங்கள், முதன்மையான ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிடுகிறது. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, இந்த செய்தியை வெளியிட்ட ஊடகங்கள் எந்த அடிப்படையில் இப்படி ஒரு செய்தியை நீங்கள் வெளியிட்டீர்கள்? அதற்கான ஏதாவது ஒற்றை ஆதாரம் உங்களிடம் இருக்கிறதா? இருவரும் சந்தித்திருக்கிறார்கள் என்றால் அந்த சந்திப்பு குறித்த புகைப்படங்கள், இல்லை காணொலி, காணொலி கூட வேண்டாம் விட்டுருங்க, ஒற்றை புகைப்படம் இருக்கிறதா? ஏதோ ஒரு ஆதாரம், ரெண்டு பேரும் சந்தித்து பேசினார்கள் என்பதற்கான ஆதாரம் இருக்கிறதா? ஏனென்றால் இருவரும் சந்தித்து பேசியது ஏதோ யாருக்கும் தெரியாத ரகசியமான இடத்துல எல்லாம் இல்லை. நீங்களே குறிப்பிட்டீர்கள், ஒரு விடுதியினுடைய பெயரை குறிப்பிட்டு இந்த விடுதியில் சந்தித்து பேசினார்கள் என்று சொல்லி. அப்போ அந்த விடுதிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வருகிறார் என்றால், நிர்மலா சீதாராமன் அவர்களை அங்கே சந்திக்கிறார் என்றால் அது பெரிய ஒரு செய்தியாக அன்று நீங்கள் சொன்ன இரவு சந்தித்தார் என்று சொன்னீர்கள் இல்லையா, முன்தினம் இரவு, அப்போதே அது பெரிய செய்தியாக வந்திருக்கும். ஒன்றிய அமைச்சர் இருக்கார் என்றால் அங்கேயே பத்திரிகையாளர்கள் எல்லாம் இருப்பார்கள், ஊடகங்கள் அங்கேயே இருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் வருகிறார் என்றால் செய்தி அப்போதே வெளியாகி இருக்கும், புகைப்படங்கள் வெளியாகி இருக்கும், ஏதாவது ஒன்று. அப்போ அப்போ எந்த அடிப்படையில் இந்த செய்தியை நீங்கள் வெளியிடுறீங்க? ஏதோ இந்த சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்ததே நீங்கள் தான் என்பது போன்று, பக்கத்தில் இருந்து இந்த சந்திப்பை பார்த்தது போன்று, நடக்காத ஒரு சந்திப்பை நடந்தது போன்று செய்தி வெளியிட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது இந்த ஊடகங்களுக்கு? ஆனால் சீமான் அவர்கள் உடனடியாக மறுப்பு தெரிவித்தார். நான் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போறேன், இதில் எனக்கு என்ன தயக்கம் இருக்கு, என்ன பயம் இருக்க போகுது? அப்படி எந்த சந்திப்பும் நடக்கவில்லை என்று சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் மறுத்து விட்டார். இதில் இந்த செய்தி வெளியானதுமே என்ன மாதிரியான கட்டமைப்பு இங்கே கட்டமைக்கப்படுகிறது என்றால், இந்த திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் என்ன கட்டமைப்பு செய்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் வெவ்வேறா, ரெண்டும் ஒன்று தானே. சீமான் நிர்மலா சீதாராமனை சந்திப்பது அது அதில் என்ன ஆச்சரியம் இருக்க போகிறது? ஏற்கனவே அவர்கள் மறைமுகமான கூட்டணியில் இருக்கிறார்கள், இனி நேரடியான கூட்டணியில் இறங்குவார்கள், அதற்காகத்தான் சந்திப்பு என்று சொல்லி அவர்கள் அவர்களுக்கான ஒரு அஜெண்டாவை அவங்க வந்து அங்கே நிறைவேற்றுறதுக்கான வேலைகளை செய்கிறார்கள். திமுக ஐடி விங் என்ன அஜெண்டாவோடு இயங்குகிறதோ அதே அஜெண்டாவோடு தான் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை வெளியிட்டதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர்கள் எடுத்து செல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் கூட்டணி வைத்துவிடும், அப்படி கூட்டணி வைக்கவில்லை என்றால் கூட ரெண்டு பேரும் ஒரு ஒரு நல்ல ஒரு உறவில் தான் இருக்கிறார்கள், மறைமுகமான கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். அதனால நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டாம், அவர்கள் பாஜகவினுடைய பி டீம், ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகள். இந்த செய்தியை மக்கள் மத்தியிலே இதை இப்படி ஒரு செய்தியை எடுத்து செல்ல வேண்டும். இதற்காகத்தான் இந்த ஊடகங்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்தது. நேற்றைக்கு பாருங்க, சீமானும் செங்கோட்டையனும் சந்தித்தார்கள், கூட அவரையும் சேர்த்து. அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் பாஜகவோடு போய் சந்திக்கிறார்கள், நெருக்கமாகிறார்கள் என்கிற ஒரு செய்தியை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறாங்க. இதில் சில பத்திரிகைகளில் வந்த செய்தி என்ன அப்படின்னா, ஒரு புறம் பாஜக அமலாக்கத்துறை மூலமாக திமுகவை மிரட்டி வருகிறது, இன்னொரு புறம் எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைக்கிறது, அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த சந்திப்பு நடந்திருப்பதாக தகவல் வருகிறது என்று எழுதுகிறார்கள். யார் உங்களுக்கு தகவல் தந்தது? இதெல்லாம் எப்படி பார்ப்பது நம்ம? இந்த ஊடகங்கள் எத்தனை முறை பட்டாலும் திருந்த மாட்டார்கள், திருந்த மாட்டார்கள். எந்த செய்தியை பேசுபொருளாக்க வேண்டுமோ அந்த செய்தியை பேசுபொருளாக்க வேண்டும். எந்த செய்தியை மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டுமோ அந்த செய்தியை மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டும். நடந்ததை நடந்தது போன்று மக்களிடையே எடுத்து செல்வதுதான் ஊடகங்களுடைய வேலையை தவிர, நடக்காத ஒன்றை நடந்தது போன்று செய்தி வெளியிட்டு ஒரு போலியான பொய்யான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு பெயர் ஊடக அறம் அல்ல. ஊடகங்களுக்கு அறம் என்கிற ஒன்று இருக்கிறது. குறைந்தபட்சம் அந்த அறத்தை பாதுகாக்க வேண்டும் தமிழ்நாட்டு ஊடகங்கள். கடந்த சில ஆண்டுகளாகத்தான் இது நடந்து வருகிறதுங்க. இது போன்ற பொய்யான செய்திகளை பரப்புவது, குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராக செயல்படுவது, குறிப்பிட்ட கட்சியை புறக்கணிப்பது. அதான் நாம் தமிழர் கட்சியை தான் சொல்கிறேன். நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்டால் கூட அதை செய்தியாக்க மாட்டார்கள், செய்தியாக்க மாட்டார்கள். நீங்கள் வாக்கு எண்ணிக்கை நடக்கிறப்ப கூட மற்றவையில தான் நாம் தமிழர் கட்சியை போடுவாங்க. இப்போ இதெல்லாம் நடந்தது. எப்படியாவது நாம் தமிழரை வீழ்த்தி விட வேண்டும், பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும். அப்போ அதற்கு என்னென்ன வ வழிகளில் நம்ம வந்து வேலை செய்ய முடியுமோ எல்லா வழிகளிலும் வேலை செய்வோம் என்று திமுக இது போன்ற வேலைகளை செய்கிறது. இது திமுகவினுடைய அஜெண்டா. அதை ஊடகங்கள் திமுகவுக்காக செயல்படுத்தி கொடுத்து வருகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு கூட்டணியா? இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க. இது பற்றியெல்லாம் பேசுறதே தேவையற்றதுன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலேருந்தே நம்ம சொல்லிட்டோம், தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்காது என்று நாம் அப்போதே சொல்லிவிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையாக தேர்தலை எப்படி சந்தித்தோமோ அதே போன்றுதான் வருகிற சட்டமன்ற தேர்தலையும் சந்திப்போம். அத்தனை தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும். வேட்பாளர்களை கூட பல இடங்களிலும் நாம் தமிழர் கட்சி அறிவித்து விட்டது. இப்போ நேற்றைய தினம் இவர்கள் சொன்னார்கள் இல்லையா, பாஜகவுடன் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை என்றெல்லாம். நேற்று முன்தினம் என்ன செய்தி அதிக அளவில் பேசு பொருளானதுன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வேதாரண்யம் தொகுதியிலே வேட்பாளராக களம் இறங்குகிறார் என்கிற செய்தி தான் நேற்று முன்தினம் பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருந்தது. அப்போ நேற்று முன்தினம் வேட்பாளரை அறிவித்து விட்டு போய் கூட்டணி பேசுமா நாம் தமிழர் கட்சி? ஏங்க, நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிட போகிறோம் என்கிற முடிவை எப்போதோ அறிவித்து விட்டோம். கொஞ்ச நாள் முன்னாடி அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கும் என்றெல்லாம் செய்தி வந்தது. இப்போதும் சொல்கிறார்கள் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் எல்லோரும் சேர்ந்து திமுகவை எதிர்க்க கூட்டணி வைப்பார்கள் என்று சொல்லி. திமுகவை எதிர்ப்பதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுகவோடோ பாஜகவோடோ போய் நின்று எதிர்க்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று திமுகவை எதிர்க்கும், அதை செய்யும், அதை தொடர்ந்து அதைத்தான் செய்து வருகிறது, இனியும் அதை செய்யும். இன்னொரு கட்சியினுடைய முதுகில் ஏறி நின்று ஒரு கட்சியை வீழ்த்துவது நாம் தமிழர் கட்சியினுடைய வேலை அல்ல. தனித்தே நின்று நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவோம். அதை பல இடங்களிலும் நம்ம வந்து சொல்லிட்டோம், தெளிவுபடுத்தி விட்டோம். ஆனாலும் இவங்க வந்து இது போன்ற செய்திகளை எல்லாம் பரப்பி கொண்டே இருக்கிறார்கள், பரப்புவார்கள், இன்னும் நிறைய செய்திகளை பரப்புவார்கள். இப்போ தேர்தல் குறித்த பேச்சுகள் எல்லாம் ஆரம்பித்து விட்டது இல்லையா? இப்போ ஓராண்டு காலம் தேர்தலுக்கு இருந்தாலும் தேர்தல் குறித்த செய்திகள் எல்லாம் இப்போதே விவாத பொருளாக மாறிவிட்டது. கூட்டணி கணக்குகள் எல்லாம் இப்போதே அது ஒரு பேசு பொருளாக மாறிவிட்டது. அப்போ மக்கள் தேர்தலை நோக்கி மக்களுடைய சிந்தனையும் மக்களுடைய எண்ணங்களும் மக்களுடைய பார்வையும் வர ஆரம்பித்து விட்டது. அப்போ இனி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நடக்க நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையுமே மக்கள் தேர்தலோடு பொருத்தி பார்ப்பார்கள். அப்போ என்ன செய்யணும்? இப்போதே ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கான வேலையை தான் இப்போது இந்த ஊடகங்கள் செய்து வருகிறார்கள். நான் சீமான் அவர்கள் குறித்து நேற்றைய தினம் வெளியான அந்த செய்தி, சந்திப்பு குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்களோடு சீமான் அவர்கள் சந்தித்தார் என்கிற அந்த செய்தி முற்று முழுதிலும் பொய்யான செய்தி, தவறான செய்தி. அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் நேரடியாகவே வெளிப்படையாகவே போய் சந்திப்பார். சந்தித்து விட்டு நான் சந்தி சந்தித்தேன் என்று சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய நபர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய தலைவர். நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஒன்றிய அமைச்சர். அப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒன்றிய அமைச்சரை சந்திக்க வேண்டும் என்றால் வெளிப்படையாகவே சந்திக்கலாம். அதில் என்ன சிக்கல் இருந்த போது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க இல்லையா? இப்போ நேற்றைய தினம் அந்த படங்கள் தான் அதிக அளவில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. சந்தித்தது சீமான் அல்ல, ஸ்டாலின் தான் சந்தித்தார். ஸ்டாலினும் நிர்மலா சீதாராமனும் தான் சந்தித்தார்கள், கனிமொழியும் நிர்மலா சீதாராமனும் தான் சந்தித்தார்கள் என்று சொல்லி அவர்களுடைய சந்திப்பு குறித்த புகைப்படங்கள் எல்லாம் தான் அதிக அளவிலே சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ஆக இங்கே சந்தித்தது அவர்கள் தானே தவிர அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழ் கட்சியும் கிடையாது.
இதை வந்து எதையாவது இவர்கள் சொல்வார்கள், எப்படியாவது பரப்ப வேண்டும், எதையாவது எழுதி பரப்ப வேண்டும், அதுதான் இவர்களுடைய நோக்கம். எப்படியாவது ஒரு பொய்யான செய்திகளை கட்டமைத்து அதை பரப்பி மக்களுடைய மனதிலே இந்த செய்திகளை எல்லாம் கொண்டு போய் சேர்த்து நாம் தமிழர் கட்சி மீது ஒரு வெறுப்புணர்வு, ஒரு அதிருப்தி ஏற்பட வேண்டும். அப்போ அதற்கான மெனக்கடலாகத்தான் இந்த வேலைகள் எல்லாவற்றையும் செய்கிறது. ஆனால் ஊடகங்கள் இது போன்ற செய்திகளை எல்லாம் வெளியிடுவதற்கு முன்பு குறைந்தபட்சம் அந்த செய்திகளை உறுதிப்படுத்திட்டு வெளியிடுங்க. ஒரு ஊடகம் வெளியிடுகிறது என்று வைத்துக் கொள்வோமே, ஒரு ஒரு ஊடகத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அவங்க வந்து வெளியிடுறாங்க என்றால் மற்ற ஊடகங்களும் அந்த செய்தியை அப்படியே வெளியிடுகிறது. ஒவ்வொரு ஊடகமும் உங்களுக்கு தனித்துவம் இருக்கிறது. மக்கள் உங்களை ஒவ்வொரு ஊடகத்தையும் ஒவ்வொரு பார்வையில் தான் பார்க்கிறார்கள். இந்த ஊடகத்தில் செய்தி கொஞ்சம் தவறுதலாக இருக்கும், இந்த ஊடகத்தில் சரியாக இருக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு ஊடகத்திற்கும் மக்கள் ஒரு பார்வை வைத்திருக்கிறார்கள், ஒரு அளவீடு வைத்திருக்கிறார்கள். அப்போ ஒரு ஊடகத்தில் வந்த செய்தியை உடனே அதை வந்து வெரிஃபை பண்ணாமல் அப்படியே வெளியிட்டீர்கள் என்றால் மக்கள் இந்த ஒவ்வொரு ஊடகத்தின் மீதும் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு தனித்த பார்வை இருக்கிறது இல்லையா, அது வந்து மக்களுக்கு போயிடும். என்ன எல்லா ஊடகமும் இப்படி தான் இருக்குது, எல்லா ஊடகமும் பொய்யான செய்தியை தான் பரப்புகிறார்கள், இல்லாத செய்தியை ஒரு ஊடகம் பரப்பியதும் அத்தனை ஊடகங்களும் பரப்புகிறது என்று சொல்லி மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள். இப்போதே புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். பெரும்பாலான மக்கள் இப்போது இந்த முதன்மையான ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்புறதில்லை. ஏனென்றால் இந்த ஊடகங்களில் வெளியாகக்கூடிய செய்தியெல்லாம் பொய்யான செய்தி என்று கொஞ்ச நேரத்தில் சமூக வலைதளங்களில் செய்திகள் வருகிறது. உண்மைத்தன்மை என்ன என்பது சமூக வலைதளங்களில் வருது. இன்றைக்கு மக்கள் சமூக வலைதளங்களை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய மக்களாக மாறிவிட்டார்கள். அப்போ என்ன ஆகுது? உண்மை என்னன்னு மக்களுக்கு தெரியுது. உண்மை என்ன என்று மக்களுக்கு தெரிகிற சூழல்ல பொய்யான செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்கள் அம்பலப்படுகிறது, மக்கள் முன்னால் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். அப்படிதான் நேற்றைய தினமும் இந்த பொய்யான செய்தியை வெளியிட்டு இந்த ஊடகங்கள் அம்பலப்பட்டு நிற்கிறது.